வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ்ஆ பாஜகவின் வீகம் கை கொடுக்குமா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவிலிருந்தே நீக்கப்பட்ட பிறகு தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை தொடங்கினார் ஓபிஎஸ் அவர்கள். பாஜகவின் தலைமையிலான தேஜா கூட்டணியில் இணைந்து அவரும் செயல்பட்டாராம். ஆனால் அவருக்கு கூட்டணியில் உரிய அங்கீகாரம் கிடைக்காததால் பெரும் அதிருப்தியில் இருந்து வந்தார். அதனைத் தொடர்ந்துதான் பாஜகவின் உயர்மட்ட தலைவர்களெல்லாம் சந்திக்க பல முறை முயன்றபோது கூட அவருக்கு அனுமதியும் அழைக்கப்படவில்லை. இச்சூழலில்தான் சமீபத்தில் தமிழகத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வந்திருந்தார். அவரை சந்திக்க நேரம் கேட்டு ஓபிஎஸ் அவர்களுக்கு கடிதம் எழுதினார். இந்த முறையும் அனுமதி அவருக்கு கிடைக்கப்படவில்லை என்று செய்திகள் வெளிவந்தன. இதை அடுத்துதான் தனது ஆதரவாளருடன் அவசர ஆலோசனை கூட்டம் ஒன்றை நடத்தினார் ஓபிஎஸ் அவர்கள். அதில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளிவிடுவதாக ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். அது மட்டுமின்றி அந்த நேரத்தில் முதல்வர் ஸ்டாலினையும் அவர் 2 முறை சந்தித்து பேசினாராம். இதை அடுத்துதான் திமுக கூட்டணிக்குள் ஓபிஎஸ் செல்ல அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. அப்போது அவர் என்னிடம் கேட்டிருந்தால் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருக்கு வாக்குறுதியை கொடுத்திருந்தாராம். அதற்கு பிறகும் ஓபிஎஸ் அவர்கள் குறுஞ்செய்தி தொலைபேசி வாயிலாகவும் நான் பலமுறை நயினார் அவர்களுக்கு தொடர்பு கொண்டேன், எனக்கும் அவர் பதிலளிக்கவில்லை. நயினார் நாகேந்திரன் உண்மையை பேச வேண்டும் என கட்டாயமாக பதிலளித்தார். மேலும் மெசேஜ் ஆதாரத்தை எல்லாம் அவர் செய்தியாளம் காட்டினார் என்றதே ஓபிஎஸ் தரப்பிலிருந்து கூறப்படுகிறதா. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு பிறகு எந்த காலத்திலும் பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டோம் என ஓபிஎஸ் ஆதரவாளர்களை கருத்தும் தெரிவித்தனராம். இந்த சூழலில்தான் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ்ஐ கொண்டு வருவதற்கான முயற்சிகளெல்லாம் நடந்து வருவதாக அரசியல் விமர்சனங்களாம் தெரிவிக்கிறது. இது குறித்து நம்மிடம் பேசிய விவர புள்ளிகள், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிறைய குழப்பங்கள் இருக்கின்றன. கடந்த தேர்தல் கூட்டணியிலிருந்தே பாமக தற்போது பிளவுபட்டிருக்கிறது. தேமுதிக என்ன முடிவு எடுக்கும் என்பதை தெரியவில்லையா? எனவேதான் ஓபிஎஸ்ஐ மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர அண்ணாமலை தரப்பு தீவிரமாக முயன்று வருவதாகவும், சமீபத்தில் பாஜகவின் அமைப்பு பொதுச்செயலாளர் PL Santhosh Chennai வந்திருந்தார். அப்போது கூட அவருடன் ஓபிஎஸ்ஐ சந்திக்க அண்ணாமலை அவர்கள் தரப்பு தீவிரமாக முயன்றது. ஆனால் நான் கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டேன், இப்போது சந்தித்தால் சரியாக இருக்காது என ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிவிட்டார். இதை அடுத்துதான் டிடிவி தினகரன் மூலம் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. அப்போது ஓபிஎஸ்கே சொல்லவில்லை. இதனால் அண்ணாமலை அவர்கள் முயற்சியும் ஈடுபடவில்லையா. பிறகு சமய கமலாலயத்திலிருந்து மைக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதாவது நயினார் நாகேந்திரன், தமிழிசை, அண்ணாமலை, வானதி, பொன்னர் உள்ளிட்ட தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டார்கள். அப்போது பேசிய தலைவர்களெல்லாம் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் தேவையுள்ளது. கடந்த தேர்தலில் பாமக நம்முடன் இருந்தது. ஆனால் தற்போது ராமதாஸ் அவர்கள் வெற்றிகரமான கூட்டணி அமைப்பதற்காக பேசி வருகிறாராம். தேமுதிகவின் நிலைப்பாடு என்னவென்றே தெளிவாக இல்லை.
ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியை விட்டு வெளியேறுவது நமக்கு ஒரு வகையில் பலவீனமாக உள்ளது என்றும் கூறியிருந்தாராம். அவர்கள் அனைவரையும் நமது கூட்டணிக்குள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால், ஆனால் இதற்கு BL Santhosh அவர்கள் பெரிதாக எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லையாம். அதற்குள் கூட்டணி அண்ணாமலை தரப்பு அழைத்த தகவல் OPS தரப்பு சென்றது. டெல்லி தலைவர்கள் யாரும் நம்மை அழைத்து பேசவில்லை. அண்ணாமலைக்கு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காத போது நாம் அவர் சொல்வதை எப்படி கேட்க முடியும் என்று OPS தரப்பிலிருந்து தெரிவிக்கின்றனராம். ஒருபோதும் பாஜக பக்கமே செல்ல வேண்டாம், நம்மை ரொம்பவே அவமானப்படுத்தி விட்டார்கள். இப்படியான சூழலில் மீண்டும் அங்கு சென்றால் அவமானம் மட்டுமே பரிசாக கிடைக்கும் என திமுக பக்கம் சென்றால் கூட நாம் பாஜக எடப்பாடிக்கு தரப்புக்கு பதிலடி கொடுப்பது. மேலும் இப்படிப்பட்ட நிலையில்தான் அதாவது ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் மீண்டும் செல்லலாம். ஆனால் அவர் இப்போதைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டார். டிசம்பரில் தான் எங்கு செல்வது என முடிவெடுப்பார் OPS அவர்கள். OPS அணியில் இருக்கும் மனோஜ் பாண்டியன் திமுகவிடம் பேசி வருகிறாராம். ஆலங்குளம் தொகுதி கிடைத்தால் உடனடியாக அறிவாலயம் சென்று விடுவார். உசிலம்பட்டி ஐயப்பனும் முதல்வர் தரப்பில் பேசி வருகிறாராம். வைத்தியலிங்கன் கூட மட்டும் மீண்டும் அதிமுக பக்கம் செல்லலாம் என யோசித்து வருகிறாராம். அதே நேரத்தில் பாஜக தீவிரமாக OPS அவர்களை தனது கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சிகள் அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருவதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.